பல வருஷம் ஆச்சு.
அதானே.
வரலையே.
ம்.
சரி, அவனை தீய மூட்டி வச்சிருக்கான்.
சரி.
சரி பரவாயில்ல, அப்படி நான் முள்ளம்பன்றி ரூபத்தை கொண்டு போக வேண்டுமானா ஏன்னா வாங்கி கொடுத்தாச்சு,
ஆ.
ம்.
ஆமா.
இனி நான் போய் தான் ஆகணும்.
சரி.
ஆனா கொஞ்சம் செலவாகுமே, ஒரு தொட்டி ஒண்ணு கட்டணும்.
செலவு எவ்வளவு என்ன வரும்?
கட்டிடுவோம்.
கொத்த நேரத்தை பார்த்து கான்ட்ராக்ட் கொடுத்துருவோம்.
ஓ ஓ.
கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் கொடுத்தா ரூபாயில மட்டும் போயிருவாங்க.
ம் ம்.
சரியா?
சம்பளத்தை கொடுத்து கட்டுங்க.
சரி.
ஒரு மூணு மூடை தவிடு.
சரி.
என்ன தவிடு வேணும்?
என்ன தவிடு?
அதாவது அந்த நல்ல செந்தவிடு, சம்பாரிசி தவிடு வேணும்.
ஆ, சம்பா சம்பா அரிசி. அம்மா.
சரி.
ஒரு ஒரு பத்து ஐம்பது ஒரு ஐம்பது கிலோ வாங்குவோமா?
ம்.
புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு.
என்ன பண்ணாங்க? சரி.
ஆ
அதோட தவிடு, இந்த புண்ணாக்கு தவிடு கொஞ்சம் கருப்பு கட்டி
ஆ.
ஆ
சரி.
வாங்கி ஒரு தொட்டிக்குள்ள போட்டு நல்ல கலக்கி வைங்க.
ஆ. சரி.
நான் முள்ளம்பன்றி ரூபத்தை கொண்டு அந்த தொட்டிக்குள்ள ஒரு முங்கு முங்கி
ஆ.
ஆ ஆ.
வயிறார சாப்பிட்டுட்டு
ம்.
போய் எங்க போற?
போறேதான் போறேன். அவனை கொல்றதுக்கு அந்த த இந்த நீ தரவேண்டிய சாப்பாடு ஏது கடைசியில் சாப்பிட்டு போறேன்.
ஓ ஓ.
சாப்பிட்டு நான் போன உடனே செத்தங்கிற செய்தி உடனே காதுக்கு வரும்.
யாரு?
நம்ம எதிரி.
ஓ ஓ.
எதிரியத்தான் கொல்லணும், நீ செத்து போகாதே அப்படின்னா ஒரு அழகான ஒரு தொட்டியை கட்டி கடலை புண்ணாக்கு தவிடு
நான் ஏன் சாக போறேன்? சரி.
ம்.
கருப்பு வட்டியெல்லாம் போட்டு கலக்கி வச்சுட்டான்.
ஆமா.
பார்த்தான் எங்க இருக்க வேண்டிய முகாசுரன் பிரம்மத்தேவனை தன்னுடைய மனதிலே வேண்டினான்.
சரி. ஆமா.
அவன் உள்ளம் பன்றி வாடி எடுத்து
உள்ள மண்ணை வழி கொடுத்து
நல்ல முகாசுரன் அவன்
உள்ள மண்ணை வழி கொடுத்து
நல்ல உள்ளம் பன்றி வாடி வேடு.
முகாசூரன் அவன் வார.